Michaung புயல் சென்னையை புரட்டி போட்டுள்ள நிலையில் கடும் மழைக்கு நடுவில் பிரசவ வலியால் துடித்த பெண்ணுக்கு மீட்பு குழுவினர் உடனடியாக உதவிக்கரம் நீட்டிய நெகிழ்ச்சியான சம்பவமும் நடந்துள்ளது. கோமாளி பட பாணியில் நடந்த இந்த சம்பவம் பலராலும் பாராட்டப்படுகிறது. மிக்ஜாம் புயலால் சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. அதனால் மக்கள் வெளியே வர முடியாமல் கடுமையாக அவதியுற்றனர். ஒரு பக்கம் கனமழை வெளுத்து வாங்கினாலும் மறுபுறம் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு அதிகாரிகள், தன்னார்வலர்கள் உதவிகளை செய்து வருகின்றனர். பால் பாக்கெட் வழங்குவது, உணவுகள் கொடுப்பது போன்ற உதவிகளை கொட்டும் மழையிலும் செய்து வந்தனர். தற்போது மழை நின்றாலும் தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. சென்னை அயனாவரத்தில் பெண் ஒருவருக்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டதால் குடும்பத்தினர் பதற்றமடைந்தனர். தகவல் அறிந்து உடனடியாக அங்கு விரைந்து சென்ற போலீசார் அந்த பெண்ணை மீட்டு கே எம் சி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அதேபோல் தசராதபுரத்தில் பெண் மற்றும் பிறந்த குழந்தைக்கு உடனடியாக மருத்துவ உதவி தேவைப்பட்டுள்ளது. அங்கு விரைந்த கோயம்பேடு போலீசார் அந்த பெண்ணையும் குழந்தையையும் மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். தாயும் சேயும் நலமுடன் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கோமாளி படத்தில் பெண் ஒருவர் பிரசவ வலியால் துடிக்கும் போது பலரும் சேர்ந்து அவரை மருத்துவமனையில் அனுமதிக்கும் காட்சி ஒன்று வரும். அதே மாதிரியான சம்பவம் நிஜ வாழ்க்கையிலும் நடந்துள்ளது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.